அனைத்தையும் தாண்டி சூரியன் மக்கள் மத்தியில் ஜோதிட ரீதியாக வணங்கப்படும் மிக முக்கிய தெய்வமாக கருதப்பட்டான். இந்த ஜோதிட சாஸ்திரம் சிம்மராசிக்குரிய கிரகமாக சூரியனை காட்டுகிறது. கிரகங்களில் நடுநாயகமாக சூரியன் கருதப்படுவதோடு அவனே நவகிரகங்களில் நாயகனாக இருக்கிறான். ஒரு ஜாதகத்தில் முன்னோர்களின் தலைவனாகவும் ஆயுளை கொடுப்பவனாகவும் ஆரோக்கியத்தை காப்பவனாகவும் சூரியன் இருக்கிறான். ஜோதிட சாஸ்திரம் சூரியனை சத்வகுணம் நிரம்பியவன் என்று கூறுகிறது. சூரியன் மாதம் ஒரு ராசியில் அமர்கிறான். அவன் வருடத்தில் ஒருமுறை மகர ராசிக்கு வருகை தருவதை சங்கராந்தி என்றும் பொங்கல் திருநாள் என்றும் இன்றும் நாம் கொண்டாடுகிறோம். சூரியன் ஆண்டுதோறும் ஆடி மற்றும் தை மாதங்களில் உத்தராயணம், தட்சிணாயனம் என்ற இரண்டு பகுதிகளுக்கு மாறுவதை மகா புண்ணிய காலமாக இந்துக்கள் இன்றும் கொண்டாடி மகிழ்கிறார்கள். இந்த காலங்களில் சூரியனின் பார்வை தெற்கிலிருந்து வடக்கேயும் வடக்கே இருந்து தெற்கேயும் மாறுபடுகின்றது. இதனால் உலகின் பருவ காலங்களும் முறைப்படி மாறி மாறி வந்து அமைகின்றன. மழை வருவதும் வெயில் அடிப்பதும் பனி பொழிவதும் சூரிய மாற்றத்தினாலேயே என்பதை நாம்